அந்த விவசாய நிலத்துல கிணறு எங்க இருக்கு அது மட்டும்தான் முக்கியம். அந்த இடத்துல வந்து கிணறை தான் நம்ம கவனிக்கணுமே தவிர, ஒரு பக்கம் வந்து சில இடம் இப்போ ரீசெண்டாக போன வாரத்தில் பார்த்த ஒரு விவசாய நிலத்துல கூட கோயம்புத்தூரில் பார்த்தங்க, வடகிழக்கு கட்டாயிருக்கு. அவங்க கூப்பிட்டுருக்கிறதே என்ன எதுக்காகனா, வீட்டோட vastu பெரிய அளவில் பாதிப்பு இருக்குது. ஆனால் அதெல்லாம் அவங்களுக்கு தெரியவே இல்லை. அவங்க அந்த லேண்டை வந்து சேல் பண்ண போகிறாங்க. அது ஒருத்தர் சேல் பண்ணணுங்கிறாங்க ஃபேமிலியில், ஒருத்தர் வேண்டான்னு சொல்கிறாங்க. அவங்க சொல்கிற ரீசன் ஏன் சேல் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்கறதுக்கு, என்னோட நிலம் வந்து வடகிழக்கு கட்டாயிருக்கு, பூமி விவசாய பூமி, அது ஒரு பிரச்சனையே கிடையாது. கிணறு தான் உங்களுக்கு தவறாக இருக்குது, தென்மேற்கில் இருக்குது. அதுவும் தென்மேற்கில் இருக்கிற கிணறு, தென்மேற்கில் எங்கேயோ ஒரு கிணறு இருக்குதுன்னு வச்சுங்களேன், அந்த கிணத்துல வந்து ஒரு மோட்டார் போட்டிருப்பாங்க. அந்த மோட்டாருக்குன்னு ஒரு ரூம் கட்டியிருப்பாங்க. அந்த ரூம் வந்து விவசாய நிலத்துல உள்ள கிணத்துல எந்த இடத்துல போட்டிருக்காங்கங்கிறத சப்ஜெக்ட். அதை சரியாக போட்டு விவசாய நிலத்துல கிணறு சரியாக இருந்து ஒரு மூளை கட்டானாலோ ஒரு மூளை வளர்ந்துருந்தாலோ எந்த பிரச்சனையும் கொடுக்காது.